Tarakai D Sivaram அவர்களுடைய 10ஆம் ஆண்டு நினைவு நாளிலே அவர் பற்றிய ஒரு சிறு குறிப்பை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்ட தமிழ் முஸ்லீம் சிறுபான்மை மக்களுக்காக தனது பேனாவை கொண்டு மிகவும் காத்திரமாகவும் துணிச்சலாகவும் குரல் கொடுத்தவர். நாட்டிலே 3 தசாப்தங்களுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களின் பிரச்சினைகளை மிக துல்லியமாக தமிழ் தினசரிகள் மாத்திரமல்லாமல் தாரகி என்கின்ற பெயரிலே ஆங்கில பத்திரிகைகளிலும் மற்றும் பல்வேறுபட்ட வெப்சைட்டுகளிலும் மிக ஆழமான தமிழ் மக்களின் பிரச்சினைகளை மிக அடிமட்டத்துக்கு சென்று எந்த காய்தல் உவத்தல் இல்லாமல் மிகச் சரியாக மிக துல்லியமாக மக்களுக்கு எடுத்து சொல்வது மட்டுமல்லாமல் சர்வதேச சமூகத்துக்கும் தாரகி அவருடைய எழுத்து தமிழ் மக்களின் பிரச்சினைகளை சர்வதேசமயப்படுத்த மிகவும் பெரிதும் பங்காற்றியது என்று சொன்னால் அது மிக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அத்துடன் மிகவும் இக்கட்டான ஆபத்து நிறைந்த உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த காலகட்டங்களில் தனது கருத்துக்களை சொல்லுகின்ற போது எந்த தரப்பினர் என்று பார்க்காமல் மிக துணிச்சலாகவும் மிக தைரியமாகவும் அதே நேரத்திலே மிக தெளிவாகவும் தனது கருத்துக்களை பத்திரிகை ஊடாகவும் இணையதளங்களின் ஊடாகவும் மற்றும் பல்வேறுபட்ட ஊடகங்களுக்கு ஊடாகவும் குறிப்பாக தனக்கு கிடைக்கின்ற மேடை பேச்சுகள் அல்லது மேடை நிகழ்வுகளில் கூட மிக துல்லியமாக தமிழ் மக்களின் பிரச்சினைகளை சர்வதேச மயப்படுத்திய ஒரு மிகப்பெரிய பங்கு எங்களது சிவராம் அவர்களுக்கு இருக்கிறது. அவருடைய எழுத்துக்களை வாசிக்கின்ற போது இவர் இவ்வளவு துணிச்சலாக எழுதுகின்றாரே, இவருக்கு ஆபத்து வராதா என்று பல தடவைகள் நாங்கள் கவலைப்பட்டிருக்கிறோம். இறுதியிலே நாங்கள் கவலைப்பட்டதை போன்று அவருடைய உயிரும் மிக அநியாயமாக பறிக்கப்பட்டது. இன்றைய அவருடைய 10 ஆண்டுகள் அவர் எம்மை கடந்து பிரிந்து இருந்தாலும் இன்றும் அவருடைய எழுத்துகளும் அவருடைய கருத்துகளும் மிக நிதர்சனமாகவும் பட்டவர்த்தனமாகவும் எம்மை ஆட்கொண்டும் நிதர்சனமாக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பது உண்மை. சிவராம் அவர்கள் மறையவில்லை. அவர் இன்றும் தனது எழுத்துக்களின் ஊடாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதே உண்மையான கருத்தாகும்.